Hi, hello, welcome guys. எப்படி இருக்கீங்க மக்களே? எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இங்கே WPL அப்படி இங்கே மேட்ச் நடந்துட்டுருக்கு பெங்களூரில். RCB versus Delhi அப்படி சூப்பராக இருந்துச்சு. சாரி, டெல்லி கிடையாது, யூபி வாரியர்ஸ். சூப்பராக இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், எல்லாரும் RCB crowd தான். எங்கே பார்த்தாலும் RCB crowd தான். பார்த்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? ஆனால் ஒன்றும் தெரிய மாட்டிருக்கு இங்கே இருக்கு. ஆனால் அப்பப்போ நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம்னா ஸ்க்ரீனில் பார்த்துட்டு எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துட்ருக்கு. ஆனால் சூப்பர் வைப்பு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நமக்கு தெரியாம மென்ஸில் கிடைக்கவே கிடைக்காது நமக்கு டிக்கெட். ஸோ அட்லீஸ்ட் WPL போகலாமேன்னு போயிருக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிருக்கு. பாருங்கள், எல்லோரும் ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வேணாம், இன்கேஸ் நீங்கள் பெங்களூர் இருந்தால் நீங்கள் வரலாம். 200 to 300 rupees தான், அவ்வளோ அவ்வளோ காஸ்ட்டும் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்க்கலாமா வேறு வீடியோவில். Thank you friends, please support my video, share my video, comment on my. Bye.